செவ்வந்திக்கு உதவினார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து பேர்ல ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆளும் இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் ஒருவரும் இருக்கிறார். இந்த ஐந்து பேரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகள்ல இன்னும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்குது. அதிலேயும் வந்து அந்த பெண் கொடுத்த வாக்குமூலத்தை கேட்டு போலீஸுக்கே வந்து அதிர்ச்சி ஆயிட்டாம். எனவே என்னென்ன தகவல்கள் எல்லாம் இப்ப புதுசா வந்திருக்குது, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் விசாரணைகள்ல வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது சம்பந்தமாக இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் செவ்வந்தியுடன் கைது செய்யப்பட்ட மற்றொரு முக்கியமான நபராகிய யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தமிழராகிய ஜே கே பாய் எனப்படுகின்ற கெனடி செபஸ்தியான் பிள்ளை அவர் தொடர்பாகவும் சில அதிர்ச்சியூட்டும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் இன்றைய கேலி சித்திர பகுதியில் செவ்வந்தியுடன் சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். கைது செய்யப்பட்டிருக்கிற இந்த ஆறு பேர்லயும் வந்து இப்ப செவ்வந்தி வந்து ஒரு ஆபத்தான குற்றவாளி, அதுங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனா செவ்வந்தியை விடவும் மிகவும் ஆபத்தானவர் ஜே கே பாய் என்று சொல்லப்படுற கெனடி செபஸ்தியான் பிள்ளை என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு தமிழர். இவரை பற்றின மர்மங்கள் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவர ஆரம்பித்திருக்கின்றன. என்ன பிரச்சனை என்று சொன்னா, நிறைய பேர் இவர்கிட்ட காசை கொடுத்து ஏமாந்திருக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதாவது இவர் வந்து அடிப்படையில் ஒரு ஏஜென்சி தானே, அதாவது ஆட்களை வெளிநாட்டுக்கு அனுப்பி வைக்கிற ஏஜென்சி. எனவே இவரை தொடர்பு கொண்டு இவருக்கு காசு கொடுத்தா நாங்க சொல்ற ஏதாவது ஒரு முக்கியமான நாட்டில் கொண்டு போய் இவர் இறக்குவார்ன்றதான் இவருக்கான தொழில். இப்படித்தான் வெளியில எல்லாருக்கும் தெரியும். அதனால வந்து நிறைய பேர் இவரை தொடர்பு கொண்டு இந்த நாட்டில் கொண்டே விடுங்கோ, அந்த நாட்டில் கொண்டே விடுங்கோன்னு சொல்லி காசை கொடுத்ததாக சொல்லப்படுது. அப்படி காசு கொடுத்தவர்கள் வந்து ஏமாந்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா காசு கொடுத்தாக்களுக்கு தெரியாது இவருக்கு பின்னால இன்னும் ஒரு பக்கம் இருக்குது. அங்க கெகல் பத்திர பத்மியோட சேர்ந்து இவர் ஒரு வேலை செய்கிறார், இவருக்கு போதைப் பொருள் எல்லாம் வழங்கப்பட்டிருக்கிறது, செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு நேபாளத்துல வந்து ஒளிச்சு வச்சுக்காருன்னு சொல்லி மற்ற பக்கங்கள் பெரும்பாலும் தெரிஞ்சிருக்காது. பெரும்பாலும் இல்ல, தெரிஞ்சிருக்கவே மாட்டுது என்று சொன்னா அதை வந்து அவையில் ரகசியமா தான் வச்சிருப்பினோம். இப்ப பிரச்சனை என்னன்னு சொன்னா நிறைய பேர் இவர் மேல கோபமாக இருப்பதாக சொல்லப்படுது. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா போலீஸ் தரப்புல இருந்து, அதாவது இவர்களை வந்து விசாரிச்சு கொண்டிருக்கிற போலீஸ் தரப்புல இருந்து இதுவரைக்கும் எந்த விதமான தகவல்களும் வெளியாகல. பொதுவா வந்து போலீஸ் என்ன செய்யும் சொன்னா தாங்கள் விசாரணையில கிடைக்கக்கூடிய தகவல்களை ஊடகங்களுக்கு சொல்லக்கூடிய தகவல்களை வந்து சொல்வார்கள். ஆனா ஜே கே பாயிடமிருந்து இதுவரைக்கும் என்னென்ன தகவல்கள் எல்லாம் எடுக்கப்பட்டன்னு சொல்லி இதுவரைக்குமே மர்மமா தான் இருக்குது. இப்ப செவ்வந்தி வந்து அப்படி வாக்குமூலம் கொடுத்தா இப்படி வாக்குமூலம் கொடுத்தான்னு சொல்லி நிறைய கதைகள் வெளிவந்தது. ஆனா ஜே கே பாயை பற்றி ஒற்று கதையுமே வெளியில வரையில. அதுக்கு காரணம் அவரோட சம்பந்தப்பட்ட இன்னும் நிறைய பேர் வந்து கைது செய்யப்படுறதுக்காக கூட இருக்கலாம். எனவே மிக விரைவில் அவரை பற்றிய மர்மங்களும் வெளியாகும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுக்கிடையில செவ்வந்தி வந்து நேற்று இரண்டு முக்கியமான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டிருந்தவர். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா விமானத்துல விரையக்குள்ள, நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு விரையக்குள்ள சிரிச்ச முகத்தோட கலகலப்பாக அப்படியே முகத்தை எல்லாம் மறைக்காமல் அப்படியே கூட்டிக் கொண்டு வந்தார்கள், ஏதோ ஹொலிடேக்கு வாராக்கள் மாதிரி. பிறகு நேற்று வந்து போலீஸ் குற்றத்தடுப்பு பிரிவில இருந்து அந்த குறிப்பிட்ட இடங்களுக்கு கூட்டிக் கொண்டு போய்க்குள்ள வந்து இந்த விஞ்ஞான ஆய்வு கூடத்துக்கு போய்க்குள்ள வந்து உடம்பெல்லாம் மூடிக்கொண்டு ஒரு மாதிரி உடுப்பெல்லாம் போட்டு போவோம் தானே, அதே மாதிரியான ஒரு கெட்டப்பில் வந்து கூட்டிக் கொண்டு போனார்கள். முகமே காட்டல வெளியில, அதுக்கு சில காரணங்களும் இருக்குது. எனவே வந்து இரண்டு இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டதாக சொல்லப்படுது. அந்த ரெண்டுமே வந்து செவ்வந்தி தங்கியிருந்த இடங்கள். அதுக்கு பிறகு அந்த இடங்களோட சம்பந்தப்பட்ட ஐந்து பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதாவது செவ்வந்தி மறைந்திருப்பதற்கு உதவி செய்தார்கள் என்ற அடிப்படையில் வந்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் வந்து ஒரு போலீஸ் உத்தியோகத்தர் ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு பெண் ஒரு ஆளும் இருக்கிறார். அந்த பெண் வழங்கின வாக்குமூலம் வந்து அதிர்ச்சிகரமானது, அதை நான் பிறகு சொல்றேன். இதுக்கு முதல் அந்த துப்பாக்கிச்சூடு நடந்ததுதானே, கணேமுல்ல சஞ்சீவுக்கு மேல துப்பாக்கிச்சூடு, அதாவது இந்த வருஷம் பிப்ரவரி மாசம் பத்தொன்பதாம் தேதி அன்றைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்த அண்டு வந்து அன்றைக்கே போலீஸ் வந்து தீவிரமாக தேட ஆரம்பிச்சிட்டு செவ்வந்திய. அன்றைக்கு இரவு வந்து ஒரு நாள் இரவு வந்து வெளிப்பன என்று சொல்லப்படுற இடத்துல வந்து தங்கியிருந்ததாக, அங்கே இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல வந்து செவ்வந்தி தங்கியிருந்ததாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். பிறகு அடுத்த நாள் வந்து கெகல் பத்திர பத்மையால ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு ஆள் வந்து செவ்வந்தியை வந்து கூட்டிக் கொண்டு போறார். எங்கேன்னு பாத்தீங்கன்னு சொன்னா தொடங்கொட என்று சொல்லப்படுற இடத்துல கூட்டிக் கொண்டு தங்க வைக்கப்படுறார். இந்த தொடங்கொட என்று சொல்லப்படுற இடத்துல வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை மாசம் தான் தங்கியிருந்ததாக செவ்வந்தி வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். அதுக்கு பிறகு ஏப்ரல் மாசம் பதிமூன்றாம் தேதி அந்த தொடங்கொட என்று சொல்லப்படுற இடத்துல இருந்து மித்தனியவுக்கு மாறுறா, வீடு மாறுறா. ஏன் ஏப்ரல் மாசம் பதிமூன்றாம் தேதியை தெரிவு செய்தது என்று சொன்னா, ஏப்ரல் மாசம் பதிமூன்றாம் தேதி உங்களுக்கு தெரியும் தமிழ் சிங்கள புத்தாண்டு. அது தமிழ் மக்களுக்கு முக்கியமானது, சிங்கள மக்களுக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு. எனவே அன்றைய நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா போலீஸ் வந்து பெரிய அளவில் சுத்தி வளைக்கிறது, கண்காணிக்கிறது, தேடுதல் வட்டம் நடத்துறேன்னு சொல்லி அப்படியான நடவடிக்கைகள் இருக்க மாட்டார்கள். என்னென்னு சொன்னா அன்றைக்கு வந்து புது வருஷம். எனவே அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி தான் போவோம் என்று சொல்லி மித்தனியக்கு போயிருக்கிறார். திட்டம் போட்டபடியே வந்து வெற்றிகரமாக யாருடைய கண்ணிலையும் அகப்படாமல் மித்தனியாவுக்கு போய் சேர்ந்திருக்கிறார். பிறகு மித்தனியில போய் இருந்துட்டு அடுத்தது மே மாசம் ஆறாம் தேதி யாழ்ப்பாணத்தை நோக்கி போறா. கிளிநொச்சிக்கு போயிட்டு கிளிநொச்சியிலேருந்து யாழ்ப்பாணம் போறா. அப்ப ஏன் மே மாசம் ஆறாம் தேதியை தெரிவு செய்தது என்று சொன்னா அன்னைக்கு தான் இலங்கையில வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல் நடந்தது. எனவே நாடு முழுவதும் இருக்கக்கூடிய சகல போலீசாரும் வந்து உள்ளூராட்சி தேர்தலையும் அது தேர்தலுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதும் என்று சொல்லி அதுல வந்து பிஸியா இருப்பினும், எனவே தன்னை யாரும் கவனிக்க மாட்டோம் என்று சொல்லி அந்த நாளை தெரிவு செய்து போயிருக்கிறார். எனவே புத்திசாலித்தனமாக ரெண்டு திகதியையும் தெரிவு செய்து ரெண்டு திகதியிலையும் வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து தான் போக நினைச்ச இடத்துக்கு வந்து போயிட்டா. இதுக்காக பிரதி அமைச்சர் ஒருவர் பாராட்டு சொல்லியிருக்கார். இப்ப ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பிரதி அமைச்சர் ஒருவர் பாராட்டு சொல்ல போய் அது பெரிய சர்ச்சையாக இருக்கிறது. அதை நான் அந்த காணொலியில மற்ற பகுதியில சொல்றேன். இதுக்கிடையில வந்து ஐந்து பேர் கைது செய்யப்பட்டவர்கள் தான் நேற்று. அந்த ஐந்து பேர்ல வந்து ஒரு பெண் ஒரு ஆளும் இருக்கிறார். அந்த பெண்ணிட்ட வந்து போலீசார் விசாரணைகளை நடத்தி போலீசாருக்கு வந்து அதிர்ச்சியா போயிட்டுது.
போலீஸ் வந்து கேட்டிருக்கு அந்த பெண்ணிட்ட வந்து உங்களோட ஹஸ்பண்ட் எங்க என்று சொல்லி. அதுக்கு அவ சொல்லிக்கிறா, என்னுடைய ஹஸ்பண்ட் கணவர் வந்து ஜெயிலுக்கு இருக்காருன்னு சொல்லி. எது ஜெயிலுக்குள்ளையா, ஏன் ஜெயிலுக்குள்ள போனவர் என்று கேட்டா, இந்த மாதிரி ஒரு கொலை முயற்சியில வந்து ஈடுபட்டார், அதனால ஜெயிலுக்குள்ள போயிட்டாருன்னு சொல்லி. எனவே நீங்கள் வந்து ஏற்கனவே கொலை செய்துட்டு ஓடி வந்த செவ்வந்திக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்கீங்க நீங்கள். அப்புறம் உங்களுடைய கணவர் எங்கன்னு கேட்டால் அவர் ஏற்கனவே ஒரு கொலை முயற்சியில ஈடுபட்டு ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறார். அவர் யாருன்னு விசாரிச்சு பார்த்தா அவரை பற்றின தகவல்கள் ஏற்கனவே ஊடகங்களில் வந்து பரவலாக அடிபட்டது. அவர் வந்து மித்தனிய பகுதியைச் சேர்ந்தவர், கிட்டடியில தான் அவரும் வந்து கைது செய்யப்பட்டவர். காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனம் என்ற ஒரு அமைப்பு இருக்குத்தானே, அதுல வேலை செய்கிற ஒரு ஊழியர். எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி கிடக்கு என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீங்கள். நீங்க யோசிக்கிறது சரிதான். காணி அபிவிருத்தி கூட்டுத்தாபனத்தில் பணிபுரிகின்ற முப்பத்தாறு வயதுடைய நபர் ஒருவர் கிட்டல்ல கைது செய்யப்பட்டவர். ஏன் என்று சொன்னா, அவர் தான் ஒரு வீடியோ கேமரா ஒன்றை எடுத்து அதுக்குள்ள கலட்டி பூட்டி உள்ளுக்குள்ள பிஸ்டல் ஒன்றை வச்சு பூட்டி போட்டு, அதாவது ஒரு ஊடகவியலாளர் மாதிரி கெட்ட போட்டுக்கொண்டு ஹரக்கட்டா வந்து கொலை செய்யறதுக்கு பிளான் போட்டவர் இவர்தான். அதாவது தான் ஒரு ஊடகவியலாளர் என்று சொல்லி காட்டுறதுக்காக ஊடகவியலாளர்கள் வச்சிருக்கக்கூடிய அடையாள அட்டை இருக்குத்தானே, அப்படி ஒரு அடையாள அட்டையை வந்து போலியாக செய்து எடுத்தது மட்டுமில்லாமல் வீடியோ கேமராக்குள்ள வந்து ஒரு லட்சம் ரூபாய் காசை ஒரு ஆளுக்கு கொடுத்து அவர் மூலமாக வீடியோ கேமராக்குள்ள துவக்க பொருத்தி ஹரக்கட்டாவை சுடுறதுக்கு வந்து முயற்சி செய்தவர். அந்த வீடியோ கேமராவில் வந்து வீடியோ எடுக்கிற மாதிரி அவருக்கு கிட்ட போயிட்டு அவரை சுட்டு படுகொலை செய்யறதுதான் இவருடைய திட்டமாக இருந்தது. எனவே நல்ல புருஷன் நல்ல பொஞ்சாதி ஓம் தானே. இப்ப வந்து ரெண்டு பேருமே கைது செய்யப்பட்டு, அப்ப நான் நினைக்கிறேன் போலீஸ் சொல்லியிருக்குமாக்கும், எதுக்கு கூட புருஷன் மட்டும் தனியே ஜெயிலுக்குள்ள இருக்கணும், நீங்களும் போய் சப்போர்ட்டுக்கு இருங்களேன் என்று சொல்லி இப்ப கூட்டிக் கொண்டே பிடிச்சி வச்சிருக்கிற மாலை. எனவே இந்த அஞ்சு பேர் மேலேயும் கடுமையான விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாக சொல்லப்படுது. இது வந்து இப்ப முதல் கட்டமாக கைது செய்யப்பட்ட அஞ்சு பேர். யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா புதன்கிழமை இரவு வந்து இஷாரா செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு வரினம், வியாழக்கிழமை விசாரணை நடக்குது, நேற்று வெள்ளிக்கிழமை வந்து அஞ்சு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே இன்றும் நாளையும் வரும் நாட்களிலும் இன்னும் நிறைய பேர் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப வந்து இஷாரா செவ்வந்தி கொடுத்த தகவல்களின் அடிப்படையில் தான் இந்த கைதுகள் ஆரம்பிக்கப்பட்டுகிறது. இன்னும் அஞ்சு பேர் இருக்கணும். இனி அவர்கள்ட்ட விசாரணை, அவர்கள் கொடுத்த தகவல்கள் என்று சொல்லி. எனவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரும் நாட்கள் எல்லாமே வந்து பரபரப்பான நாட்கள் தான். எல்லாருடைய கேள்வியும் எல்லாருடைய கேள்வியும் இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான பிரதானமான ஆக்களார், பிரதானமான சூத்திரதாரி அவர்கள் எப்பொழுது கைது செய்யப்படுவார்கள் என்றது எல்லா பொதுமக்களாலும் கேட்கப்படுற கேள்வியாக இருக்கிறது. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுவும் இஷாரா செவ்வந்தியோட சம்பந்தப்பட்ட ஒரு கேலி சித்திரம் தான். என்னென்னு சொன்னா, ஒரு பிரதி அமைச்சர், அவருடைய பேர் வந்து டி பி சரத். அவர் வந்து சும்மா இருக்க மாட்டாமல், வாயை வச்சு கொண்டு சும்மா இருக்க மாட்டாமல் நேற்று ஒரு அறிக்கை ஒன்றை விட்டு விட்டார். என்ன சொன்னவர் என்று சொன்னா, இஷாரா செவ்வந்திக்கு இருக்கக்கூடிய அழகுக்கும் அறிவுக்கும் அவ வந்து இன்னும் கொஞ்சம் படிச்சிருந்தான்னு சொன்னா அவ அவனுடைய திறமையை வந்து நாட்டுக்கு நல்ல விதமா பயன்படுத்திக்கலாம், நாட்டை முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திக்கலாம், அநியாயமா இப்படி போய் விழுந்துட்டுது என்று சொல்லி அவர் பிட்டிய ஒரு கவலையோட ஒரு அறிக்கை ஒன்றை விட்டு விட்டார் டி பி சரத் என்று சொல்லப்படுற ஒரு பிரதி அமைச்சர். எனவே இந்த கேலி சித்திரம் வந்து அது சம்பந்தமாக தான் வரையப்பட்டிருக்கிறது. விமானம் வந்து நிக்குது கட்டுநாயக்கா ஏர்போர்ட்ல வந்து, அந்த விமானத்திலிருந்து இஷாரா செவ்வந்தி இறங்கி வாரா. பாத்தீங்கன்னு சொன்னா அமைச்சர் டி வி சரத் வந்து இஷாரா செவ்வந்தியை கூட்டிக் கொண்டு போறார். எங்க கூட்டிக் கொண்டு போறாருன்னு சொன்னா, எங்கட அமைச்சரவையில வந்து ஒரு இடம் ஒன்று இருக்குது, உனக்கு மிகவும் பொருத்தமான இடம் அதுதான், நீ அதுக்கு தான் டிசர்வா இருக்கிற, எனவே வா யங் லேடி என்று சொல்லி கூட்டிக் கொண்டு போறார் பிரதி அமைச்சர் டி வி சரத் என்று சொல்லி இந்த ஒரு கேலி சித்திரம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே அமைச்சர்மார் படுற பாட்டை பார்த்தா உண்மையிலேயே அமைச்சரவையில இடம் கொடுத்துவிடும் போல நடக்குது. அப்படி போய்கொண்டிருக்க நிலைமை. எனவே அரசியல்வாதிகளிலிருந்து, ஊடகங்களிலிருந்து, சமூக வலைத்தளங்களிலிருந்து எல்லா இடம் வந்து ஒட்டிய செவ்வந்தி புராணம் தான். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. விசாரணைகள்ல வந்து இன்னும் என்னென்ன அதிர்ச்சியான செய்திகள் எல்லாம் வரப்போகுதுன்னு தெரியல. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.